வணக்கம். துலா ராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். துலா ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஏழாவது ராசி, கூட்டாளிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ராசி, நமக்கு சமமான நபர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த துலா ராசி வந்து சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால தான் சுக்கிரனை வந்து கலஸ்தரக்காரகன் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. உலகத்தில் இருக்கிற அத்தனை சுகத்தையும் வந்து நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் வந்து அதை வந்து அனுபவிக்க முடியும். கிடைக்கும் மனைவி மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள், பெண் இன்பம் கிடைக்கிறது. மனைவி மூலிமா வந்து ஒருத்தர் இன்பத்தை அனுபவிக்கிறார் அப்படின்னா சுக்கிரன் வந்து கட்டாயம் வந்து நல்லாயிருக்கும். காம சுகத்தை வந்து கொடுக்கறது, அப்புறம் சொகுசாக இருக்கிறது, வீடு வண்டி வாகனங்கள், சொகுசு வாகனங்களை வந்து குறிக்கிறவரும் வந்து சுக்கிரன் தான். உடம்புல வர்ற அந்த விந்தணுக்களுக்கு அதிபதியும் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் ஒருத்தங்களுக்கு குழந்தையே பிறக்கும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான பிளானட்டு தான் சுக்கிரன். நல்லா பர்னிச்சர் கடை வச்சு நல்லா வசதியாக வாழ்கிறாங்க, துணிக்கடை வச்சு நல்லா வசதியாக வாழ்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து பலம் பெற்றிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாகன தொழில் பண்ணுறவங்க, வாகன தொழில் பண்ணுறவங்க, பியூட்டி பார்லர் வச்சு நடத்துகிறவங்க, நடிப்பு துறையில் இருக்கிறவங்க, இது எல்லாத்துக்குமே வந்து சுக்கிரன் தான் அதிபதி. இந்த நிமிஷம் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம உணர்கிறோம் அப்படின்னா அந்த சுக்கிரன் வந்து உள்ளே வந்துட்டார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது சுக்கிரன் நல்லா இருந்ததுனா தான் வந்து பெண்களை வந்து புரிஞ்சிக்கவே முடியும். சுக்கிரன் வந்து எங்காவது பாவகிரகங்களோட சேர்ந்து, பகைகோள்களோ பாவகிரகங்களோட சேர்ந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் பெண்களுக்கும் அவருக்கும் ஒத்தே வராது. பெண்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து சந்திச்சுட்டே இருப்பாங்க. அந்த சுக்கிரன் வந்து நல்லா அவங்க ஜாதகத்தில், பிறப்பு கால ஜாதகத்தில் நல்லா பலமாக இருந்துட்டாருன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நல்ல ஒரு இன்பமான வாழ்க்கையை வந்து அவர் கட்டாயம் வந்து அனுபவிப்பார். சரி, இப்போ உங்கள் துளாராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது? உங்கள் ஜென்ம ராசி வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதா அப்படின்னா எந்த ஒரு சுபகிரகம் பார்க்கல, எந்த ஒரு பாவகிரகம் பார்க்கல. சரி, இப்போ உங்கள் ராசி அதிபதி அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா அவங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்ச பலம் வந்து அடைகிறார். உங்கள் ராசி அதிபதி வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு அப்படின்னாலுமே அவர் ஆறாம் இடத்துல வந்து அதீத பலம் அடைகிறார், உச்ச பலம் வந்து அடைகிறார். அப்படிங்கும்போது என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா இப்போ வெற்றிகளை வந்து குறிக்கிறதும் வந்து ஆறாம் இடம் தான், கடனை வந்து அடைக்கிறதும் வந்து ஆறாம் இடம் தான், வழக்கில் வந்து வெற்றி பெறதும் வந்து ஆறாம் இடம் தான், எதிர்ப்புகளை வந்து குறிக்கிறதும் வந்து ஆறாம் இடம் தான், உத்தியோகத்தை வந்து குறிக்கிறதும் வந்து ஆறாம் இடம் தான். அப்போ உங்கள் ராசி அதிபதி வந்து ஆறாம் இடத்துல போய் பலம் பெறும்போது சில பாசிட்டிவான பலனும் வந்து நடக்கும், ஒரு சில நெகட்டிவான பலனும் வந்து நடக்கும்.
ஒரு சிலர் வந்து வேலை தேடிட்டு இருக்க துலா ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதி வந்து ஆறாம் இடத்துல போய் உச்சபலம் அடைஞ்சிருக்கனால அந்த வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் வந்து வழக்குகள் ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த வழக்கில் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஒரு சில பேர் வந்து கடனை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். ஆறாம் இடம் அப்படிங்கிறதுனால எதிர்ப்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஒரு சில பேர்த்துக்கு வந்து எதிர்ப்புகள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்ருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து இருக்கிறாங்க. அதாவது சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கார், குரு வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். ஒரு சில பேர்த்துக்கு வந்து விபரீத ராஜயோகங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் வந்து உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கும். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சபலம் அடைஞ்சு பனிரெண்டாம் வீட்டை வந்து பார்க்குறார். குரு பகவானும் வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து பனிரெண்டாம் வீட்டை வந்து பார்க்குறார். பனிரெண்டாம் வீட்டை வந்து ரெண்டு சுபகிரகங்கள் பார்க்கறதுனால நீங்கள் வந்து சுப விரய செலவுகள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஒரு சில பேர் வந்து மனைவிக்கு வந்து ஏதாவது செலவு பண்ணுவாங்க, குழந்தைகளுக்கு செலவு பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், நீங்கள் படுத்து உறங்கக்கூடிய ஒரு ஸ்தானம். பன்னிரெண்டாம் வீட்டை ரெண்டு சுபகிரகம் பார்க்கறதுனால நிம்மதியான உறக்கம் வந்து வரும். படுத்தீங்கன்னா நிம்மதியாக தூங்கிடுவீங்க. குழந்தைங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு சுப விரய செலவுகள் பண்ணுறது, நகை எடுக்கிறது, கல்யாணம் முடிக்கிறது, மனைவிக்கு வந்து நகை வாங்கி கொடுக்கறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி சுப விரய செலவுகளும் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. உங்கள் ராசி அதிபதி வந்து ஆறாம் இடத்துல உச்சபலம் அடைஞ்சு ராகு கூட வந்து இணையிறதுனால, ராகு அப்படின்னாலே வந்து பிரம்மாண்டம், எதையுமே வந்து பெருசாக செய்யணும்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அவரு கூட உங்கள் ராசி அதிபதி இணையிறதுனால எதையுமே வந்து பிரம்மாண்டமாக செய்யணும்னு வந்து தோணும். எதையுமே வந்து பெரிய லெவலில் வந்து செய்யணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து கொடுப்பார். இத்தனை நாளாக டூ வீலர் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா திடீர்னு கார் வாங்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து கொடுப்பார். எதையுமே பெருசாக பண்ணணுங்கிற மாதிரி அவர் திங்கிங்கை வந்து ராகு வந்து ஏற்படுத்துவார். வேற்று மொழி வேற்று இனத்தார் கூட வந்து பழகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. எதிர்பாராத தன லாபங்களும் வந்து ஏற்படும். ஏன்னா ரெண்டாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செஞ்சு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. திருமணம் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வந்து குரு பகவானோட பரிவர்த்தனை அடைகிறதுமே, ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையுமே திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். நீண்ட நாளாக திருமண முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிற துளாராசிக்காரங்களுக்கு அந்த வரன் அமையிறது, வரனை போய் பார்த்துட்டு வர்றது. சரி, பிப்ரவரி மாதம் எந்தெந்த கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி புதன் வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது மகரத்தில் இருக்கிற புதன் வந்து கும்பத்துக்கு வந்து பயிற்சி ஆவார்.
அதுக்கப்புறம் பிப்ரவரி பதினாலாம் தேதி சூரியன் வந்து கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகரத்தில் இருக்கிற சூரிய பகவான் கும்பத்துக்கு வந்து பிப்ரவரி பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆவார். அதுக்கப்புறம் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி புதன் வந்து மீனராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். புதன் வந்து பிப்ரவரி மாதத்தில் வந்து ரெண்டு டைம் வந்து பெயர்ச்சி ஆகிறார். மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து பெயர்ச்சி ஆகலை. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து அந்த இடத்துல தான் இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது நோய் நொடிகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்படிங்கும்போது அது நீர் ராசி அப்படிங்கிறனால உடம்புல வந்து ஏதாவது உடம்புல ஏதாவது நீர் சார்ந்த உபாதைகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, சளி பிடிச்சிக்கிறது, சைனஸ் பிரச்சனை, சளி பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து நன்மை அளிக்கும். துளாராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் சனி பகவானும் ரெண்டு பேருமே வந்து நல்ல பலமாக இருக்கிறாங்க. இது ஒரு வகையில் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல இருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அவர் ஐந்தாம் இடத்துக்கு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வந்து ஐந்தாம் இடத்துக்கும் வந்து பயிற்சி ஆவார். புதன் வந்து நல்லா நான்காம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு, ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. அப்போ புதனுடைய தன்மைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து மாமன் மூலியமாகவோ நண்பர்கள் மூலியமாகவோ வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பதாம் அதிபதியாக அவர் இருக்கிறதுனால தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலியமாக வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கட்டாயம் கொடுக்கும். உள் உணர்வுகள் வந்து நல்ல முறையில் வந்து வேலை செய்யும். எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. இந்த விஷயம் நடக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த விஷயம் கட்டாயம் வந்து நடக்கும். அந்த மாதிரி புதன் வந்து நான்காம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு, ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. ஐந்தாம் நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவரும் வந்து நல்ல பலம் பெற்றிருக்கிறார். ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இதுவும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இப்போ நான்காம் இட விஷயங்கள் ஐந்தாம் இட விஷயங்களில் வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். நான்காம் இடங்கிறது வண்டி வாகனங்களை வந்து குறிக்கிறது, வீட்டை வந்து குறிக்கிறது வீட்டை வந்து குறிக்கிறது. ஒரு சில பேர் வந்து வீடு மாற்றணும், நல்ல வீடு வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த நல்ல வீடு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து பெறுவீங்க. ஒரு சில பேர்த்துக்கு நல்ல தசாவுத்திகள் நடந்ததுன்னா சொந்த வீடே வந்து வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஒரு சில பேர் வந்து பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அப்புறம் ஐந்தாம் இடங்கிறது வந்து அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அதிபதி வந்து பலமாக இருக்கிறதுனால அந்த விஷயங்களும் வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். குழந்தை செல்வத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு அதிபதி அவர் பலமாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. இந்த மாதிரி நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு கிரக அமைப்பு வந்து துளாராசிக்காரங்களுக்கு வந்து இருக்குது.
அப்புறம் ராகு கேதுக்கள்னு சொல்லக்கூடிய பாவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் வந்து ஆறு பன்னிரெண்டில் இருக்கிறது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. துளாராசி நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்தலாம். வழிபாடுன்னு பார்க்கும்போது மகாலட்சுமி வழிபாடு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். டைம் இருக்கிறவங்க வந்து திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கரனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஒரு நல்ல கிரகமைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களே உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.